கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சம், பண்பு என்னவென்றால் செபம் என்பதாகும். எப்படி ஜெபிக்க வேண்டும்? பல நேரங்களிலே நாம் நினைக்கின்றோம் எல்லாம் ஜெபம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு குழந்தை எப்படி தன்னுடைய தந்தையோடு தன்னுடைய தாயோடு இருக்கின்ற பொழுது அந்த குழந்தை செய்கின்ற எல்லா காரியமும் அந்த தந்தைக்கும் தாய்க்கும் ஏற்றதாகவே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதே குழந்தை வளர்ந்த பிறகு, பெரியவனான பிறகு அதே போன்று இருக்க முடியுமா? இல்லை. அந்த உறவு என்பது இப்பொழுது மாறுபட்டதாக, வளர்ச்சி உற்றதாக, பக்குவம் அடைந்ததாக இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் ஜெபம் என்ற வகையிலேயும் பார்க்க வேண்டும். நாம் குழந்தையாக இறைவனுடைய திருக்கரத்திலே இருக்கின்றோம் என்றால் இறைவனுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் நாம் இருக்கின்றோம். ஆனால் நாம் வயதில் வளர வளர முதிர்ச்சியை பெற்றுக்கொள்கின்ற அந்த வேளையிலே நம்முடைய ஜெபம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுக்கின்றார். முதலிலே நாம் எப்படி ஜெபிக்க கூடாது, எது ஜெபம் இல்லை என்பதை நமக்கு தெரிவிக்கின்றார். ஒரே ஒரு வரியிலே அதை நாம் புரிந்து கொள்ளலாம். பிற இனத்தவரை போல பிதற்ற வேண்டாம். அந்த பிற இனத்தவர் யார் என்பதை விவிலியத்திலே நாம் பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே எலியா இறைவாக்கினரோடு போட்டி போடுகின்ற பாவால் இறைவாக்கினர்களை பாருங்கள். அவர்கள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் தங்களுடைய பலிப்பொருளை ஏற்றுக்கொள்கின்ற விதமாக அவர்களுடைய தெய்வம் பாவால் தெய்வத்தை நோக்கி அவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள், கூச்சல் போடுகிறார்கள், அழைக்கிறார்கள். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் மாலை ஆனதும் எலியா இறைவாக்கினர் வருகிறார். அந்த பலிப்பொருள் மீது நிறைய தண்ணியை ஊற்றி பிறகு இறைவனிடம் வேண்டுகின்றார். அங்கே நெருப்பு வானத்திலிருந்து வருகிறது. அந்த பலிப்பொருளை சுட்டெரித்து அங்கே எல்லாவற்றையும் சாம்பலாக்கி இறைவனுக்கு ஏற்றதொரு பலியாக அது மாறுகிறது. எனவே பிதற்ற வேண்டாம் என்று ஏன் ஆண்டவர் சொல்கிறார் என்றால், அதுபோன்று அவர்கள் காலை முதல் மாலை வரை கூச்சலிட்டு கத்தியதனால் அவர்களுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கின்றார்கள். இல்லை, அந்த மாதிரியான ஜெபம் ஜெபம் இல்லை. பிதற்ற வேண்டாம், உளர வேண்டாம் என்றெல்லாம் ஆண்டவர் நமக்கு எடுத்துச் சொல்கின்றார். ஆனால் எப்படி ஜெபிக்க வேண்டுமாம்? நீங்கள் இவ்வாறு ஜெபியுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்றார். எப்படி ஜெபிக்க வேண்டுமாம்?
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அந்த வார்த்தை மிக முக்கியமான ஒன்று. தந்தையே அப்படி என்றால் செபம் என்பது பேசுவதை விட, வார்த்தையை விட இறைவனோடு இருக்கின்ற அந்த உறவு நிலை என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. எப்பொழுது நாம் தந்தையை நோக்கி தந்தையே என்று நாம் கூப்பிடுவோம்? நம்முடைய அன்றாட வாழ்விலே நம்முடைய அப்பா அம்மா, ஒருவேளை அப்பாவிடம் சண்டை போட்டு கொண்டிருந்தால் நாம் அவரிடம் அவ்வளவு எளிதாக சுலபமாக நாம் சென்று பேச முடியுமா? அப்பா என்று கூப்பிட முடியுமா? அம்மா என்று அழைக்க முடியுமா? கொஞ்சம் காலம் தாமதமாகும். அது சரியான பிறகுதான் அந்த அப்பா அம்மா என்ற வார்த்தைகள் வரும், உறவுகள் மலரும். அப்படி என்றால் அப்பாவும் பிள்ளையும் ரெண்டு பேரும் அந்த உறவில்லாமல் சுத்தமாக துண்டிக்கப்பட்டு வெவ்வேறாக போய்விடுவார்களா? ஒருவர் ஒருவருக்கு முறைத்து கொண்டு கோபித்து கொண்டு இவர் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் என்று திசை மாறி சென்று விடுவார்களா? இல்லை. சண்டை வரும், சச்சரவு வரும், அல்லது மனத்தாங்கல் வரும், பல்வேறு நிலைகளிலே புரிந்து கொள்ளாத மனநிலை வரும். அப்பொழுது மிக எளிமையாக உறவோடு உரிமையோடு அப்பா என்று அழைப்பது கடினம். ஆனால் உறவு என்பது தொடர்கின்ற பொழுது, அது ஒப்புரவாகின்ற பொழுது அந்த வார்த்தை மிக எளிமையாக வரும். அந்த ஒப்புரவிலே ஒரு உணர்ச்சி இருக்கும். அந்த ஒரு உறவின் அடிப்படையில் தான் அன்புக்குரியவர்களே, நீங்களும் கடவுளை தந்தையே அப்பா என்று அழையுங்கள். எப்பொழுது வரும் என்று சொன்னால் அந்த தந்தையோடு இறைவனோடு நாம் கொண்டிருக்கின்ற உறவின் அடிப்படையிலே தான் வரும். இல்லாவிட்டால் நாம் தந்தையை இறைவனை அப்பா என்று கூப்பிட முடியுமா? முடியாது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, அந்த உறவை ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கும் யூதர்கள் எப்படியெல்லாம் ஜெபிக்கிறார்கள்? எருசலேமுக்கு சென்று அந்த எருசலேம் ஆலய பகுதியிலே நாம் நின்றால் அவர்கள் எப்படி ஜெபிக்கிறார்கள், அல்லது தொழுகை கூடங்களிலே அவர்கள் எப்படி ஜெபிக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. அவர்கள் திருப்பாடல்களை எடுத்துக்கொண்டு அதை வாசிப்பார்கள். அதை உடல் அசைவோடு வாசிப்பார்கள். அது வாசித்து முடிக்கிற வரைக்கும், அந்த ஜெபம் முடிகிற வரைக்கும் அவர்கள் தங்களுடைய உடல் முழுவதுமாக அதோடு சேர்த்து இணைத்து அந்த ஜெபத்தை ஒப்பு கொடுப்பார்கள். இதுதான் அவருடைய ஜெபமாக இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு வேறு விதமாக சொல்கின்றார். நீங்கள் அவ்வளவு நேரம் இறை வார்த்தையை வாசித்து அவ்வளவு நேரம் படிக்கவோ சொற்களை நீங்கள் சொல்லவோ அவசியமில்லை. தந்தையே என்று அழைத்தாலே போதும், அதுவே ஜெபம் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் தந்தையோடு இருக்கின்ற உறவு, அன்றாட உணவை எங்களுக்கு தாரும், என்னோடு இருக்கின்ற உறவு, என்னுடைய அயலாரை நான் மன்னிப்பது போல என்னை மன்னியும், பிறரோடு இருக்கின்ற உறவு. இந்த உறவு சமநிலை எப்பொழுது வருகிறதோ அதுதான் ஜெபம். ஜெபத்திற்கு ஏற்ற ஒரு சூழல், ஒரு நிலை, ஒரு மனப்பக்குவம், பாங்கு. இந்த மன நிலை இல்லை என்று சொன்னால் ஜெபம் என்பதற்கு இடமே இல்லை. எனவே தான் அன்புக்குரியவர்களே, தவசு காலத்திலே ஜெபம் செய்வதற்கு சிறப்பான வழி என்னவென்றால் ஒப்புரவாக வேண்டும், மன்னிக்க வேண்டும், இரக்கம் கொள்ள வேண்டும், மறக்க வேண்டும், கசப்பான உணர்வுகளை எல்லாம் நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுத்து போக்க வேண்டும். அப்பொழுது நாம் ஜெபிக்க முடியும், தந்தையே என்று அழைக்க முடியும், என்னோடு இருக்கின்ற உறவை புதுப்பித்துக் கொள்ள முடியும், பிறரோடு இருக்கின்ற அந்த உறவிலே நான் தொடர்ந்து வாழ முடியும். இந்த உறவைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கண்முன் நிறுத்துகிறார். எனவே நாம் அனைவரும் இறை மனித உறவிலே என்னிலே கொண்டிருக்கின்ற தன்னிலை உறவிலே வளர, அதன் வழியாக இறைவனுக்கு ஏற்ற ஒரு ஜெப வாழ்வை நம்முடைய வாழ்விலே நாம் காட்ட இறை அருளை வேண்டுவோம். ஆமென்.